நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பதவி உயர்வில் கடைபிடிக்கும்
பதவி உயர்வில் கடைபிடிக்கும்
ரோஸ்டர் என்கிற சுழற்சி முறையை ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே,
ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே.
பின்னடைவு காலி இடங்களை, பின்னடைவு காலி இடங்களை உடனடியாக நிரப்புவதற்கு தமிழக அரசே நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
கிரிமி லேயர் என்கின்ற
கிரிமினல் என்கின்ற
வருமான வரம்பு
வருமான வரம்பு
சமூக நீதியை மெல்ல கொல்லும்
சமூக நீதியை மெல்ல கொல்லும்
கொடிய நஞ்சு. சமூக நீதியை மெல்ல கொல்லும் கொடிய மெல் கொடிய நஞ்சு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கிரிமி லேயர் முறையினை பட்டியல் பழங்குடி மக்களுக்கு
பழங்குடி மக்களுக்கு
பட்டியல் பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் நடைமுறைப்படுத்தும் முயற்சியை கைவிடு.
முயற்சியை கைவிடு.
முயற்சியை கைவிடு. இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
பாஜக பாசிச அரசே, பாஜக பாசிச அரசே, மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கும், மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கும் நடைமுறையானது நடைமுறையானது. அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
அவமதிக்கும் நடவடிக்கை, அவமதிக்கும் நடவடிக்கை.
அவமதிக்கும் நடவடிக்கை.
பாராளுமன்றத்திற்கான அதிகாரத்தை,
பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை,
பாராளுமன்றத்திற்கான அதிகாரத்தை
பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை
மறைமுகமாக பறிக்கும் செயல்,
மறைமுகமாக பறிக்கும் செயல்,
மறைமுகமாக பறிக்கும் செயல்.
பறிக்கும் செயல்.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
இந்திய ஒன்றிய அரசே, பட்டியல் சமூக மக்களுக்கான,
மக்களுக்கான,
பழங்குடியின மக்களுக்கான
பழங்குடியினர் மக்களுக்கான
உரிமைகள் அனைத்தையும், உரிமைகள் அனைத்தையும் அரசு அமைப்பு சட்டப்படி
அரசமைப்பு சட்டத்தின்படி
உறுப்பு எண் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னின் படி நாடாளுமன்றமே தீர்மானிக்கட்டும்.
நாடாளுமன்றமே தீர்மானிக்கட்டும்.
நாடாளுமன்றமே தீர்மானிக்கட்டும். இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
பட்டியல் சமூக மக்களின் தேசிய அளவிலான எண்ணிக்கை பலத்தினை
எண்ணிக்கை பலத்தினை
சிதறடிக்க முயற்சிக்காதே.
சிதறடிக்க முயற்சிக்காதே.
சிதறடிக்க முயற்சிக்காதே.
சிதறடிக்க முயற்சிக்காதே.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.